அல்லாஹூ ரபுல்லாலமின் அவனுடைய அல் குரானிலே அல்லாஹ் எமக்கு இந்த செல்வத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய முறைகளை அல்லாஹ் எமக்கு வழங்குகிறான் அதில் நபிமார்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்ததுடைய காரணத்தை அல்லாஹ் சொல்லும் போது அது ஏ அது செல்வந்தவர்களுக்கு மட்டும் ஒதுங்கிவிடக்கூடாது அது ஏழைகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களே உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தேன் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் அந்த செல்வந்தவர்கள் செல்வந்தவர்களாக ஆகி ஏழைகள் ஏழைகளாக மாறுவதுடைய அடிப்படை இந்த வட்டி அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தீன் இதை முழுவதுமாக தடை செய்கிறது இதனுடைய சுவாச காற்றை சுவாசிப்பதை கூட அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு தடையாக கூறுகிறது ஆனால் வட்டி இல்லாமல் எப்படி நான் மேம்படுவது எப்படி நான் செல்வத்தை சேகரிப்பது எப்படி இந்த உலக நவீன தொடர்புகளில் வங்கிகளுடைய வட்டிகள் இல்லாமலோ அல்லது நான் வாங்க விரும்பக்கூடிய ஒரு பொருளை எனக்கு அந்த செல்வம் இல்லையே அந்த செல்வத்தை நான் சம்பாதிக்காத சம்பாதிக்கக்கூடிய வசதி இல்லாத முறையில் இது போன்ற வட்டிகளுடைய கணக்குகளில் நுழைந்தால் நுழைந்தால்தான் அந்த பொருளை வாங்கக்கூடிய நிலைமை என்னுடைய செல்வத்தில் இருக்கும்போது நான் எப்படி வட்டியில் இருந்து விலகி இருக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு அப்படியா இல்லையா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதவங்க இஎம்ஐ பே பண்ணாதவங்க யாருன்னு கையை உயர்த்தினா கை கொஞ்சம் தான் கீழே இருக்கும் அது எல்லாருக்கும் தெரியும் மஷா அல்ல அல்லா பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருடைய மொபைல் நீங்கள் ஃபோன் ஃபோன் எடுக்கக்கூடிய நீங்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மொபைலெல்லாம் எத்தனை இஎம்ஐயில் இருக்குது அல்லது நீங்கள் வாங்கி வச்சுருக்கக்கூடிய வீட்டுடைய பொருட்களெல்லாம் எத்தனை இஎம்ஐ இருக்குது மாதம் மாதம் உங்களுடைய சேலரியிலிருந்து எத்தனை இஎம்ஐ போய்கிட்டு இருக்குது உங்களுடைய வங்கி கணக்கில் இருந்துங்க சொல்லி இங்கே எல்லாருக்குமே தெரியும் அப்படியா இல்லையா மஷா அல்லா ஒரு முஸ்லிம் உடைய சிந்தனையை மாற்றினால் இந்த நிலை மாறும் அல்லாவிற்காக யாருக்காக யாருக்காக அம்மா அப்பாக்காக அல்ல மனைவிக்காக அல்ல என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல என் ரப்புக்காக இது போன்ற வட்டியில் இருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் விபரீதம் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை எல்லாம் ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் அல்லாவுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள் ஒரு ஹராமில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை எல்லாம் அழிக்கும் போது ஹராமில் ஹலாலில் வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு உண்மையினுக்கு அல்ல வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை மேன்மைப்படுத்த மாட்டானா அல்லாவை அப்படியா நீங்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறீர்கள் எனக்கு இருபதாயிரம் தான் சம்பளம் நான் எப்படி ரெண்டு லட்சம் ரூபா பொருளை வாங்க முடியும் நீங்க இரண்டு லட்சம் வாங்கவே தான் உங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க அல்ல உங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டானா இன்னி வச்சிருக்கீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மனிதர்கள் ஜின்கள் பறவைகள் என எல்லாரும் அல்லாஹ் படைத்ததில் முதலாவவர் முதல் இறுதியாவவர் வரை எல்லாரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்தில் அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து எல்லாரோட தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடலின் நீரில் இருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹ்வின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காது எந்த கஜாராவை நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க எந்த கஜாராவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க எந்த கஜாராவை நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள் அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள் ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள் அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்க் உடைய கஜானா ரெண்டு டாக்குமெண்ட்ல திறந்துடும் ரெண்டு சைன்ல திறந்துடும் ரெண்டு பேர் விட்னஸ் போட்டா திறந்துடும் அல்லது ரெண்டு ஓடிபி கொடுத்தா கூட திறந்துடும் ரப்புடைய கஜானா திறக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட வேண்டும் என்றால் ஹராம விடுங்க விடுங்கள்

اللہ ولو انہو ولو انہو مقام وما انزل من من ومن تحت اللہ قرآن پہ دی اوگل من, پت اوگل من ومن تحت பேசுகிறது அவர்கள் நிலைப்படுத்தி முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களை பின்பற்றி இருந்தால் அவர்கள் சாப்பிட்டிருப்பார்கள் மேலிருந்து கீழிருந்து உயர் வைத்தரும் எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கு ஒரு லட்சத்தி பேங்க் ரூபாய் இறஞ்சு அந்த வாங்குற சென்டருக்கு போனீங்கன்னா நாலு பேர் உட்காந்துருப்பான் கடன் கொடுக்கறதுக்கு அவன் போய் எனக்கு கிடைக்குமா ஏன் என் அக்கௌண்ட்டுக்கு ஏன் பேலன்ஸு கிடைக்குமா ஏன் பேலன்ஸு கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல ஒரு முறை ஃபஜருக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்து தகஜ தொழுது சுஜூது செஞ்சு யாருலா எனக்கு இந்த போன் வாங்கணும்னு ஆசை يا காசு இல்ல அந்த போன் மேல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு எனக்கு வாங்கி குடுยாலனு கேட்டிருக்கீங்களா முதல்ல அவன் நார கேள்வி கேட்பான் அவنده போய் கேட்கறதுக்கு முன்னாடி रबட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் واذا سالك عبادي عني فاني قريب اجيب الدعوه الداعي اذا دعان அழைப்பவர் அழைத்தால் பதில் கொடுக்கும் அல்லா கேட்டு கொடுப்பது கொடுக்காமல் இருப்பதில்லை ஒன்று கொடுக்கவில்லை என்றால் உனக்கு நல்லது இல்லை அவ்வளவுதான் ஐபோன் உனக்கு நல்லது இல்லை நரகத்து கூட்டு போயிடும் அதுல வேற ஏதோ வேலை பார்த்துருவேன் அதனால வேணாம் நோக்கி அவ்வளவு நிறுத்திக்கும் நல்லா சொல்றான்னு அர்த்தம் இதனுடைய கூலியை மறுமையில் தந்துடும் உனக்கு கவலைப்படாது நீ கேட்டல்ல கொடுக்கல அதனுடைய கூலி மறுமையில வாங்கிக்கோ என்று அல்லாஹ் அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம் அல்லாஹ் கேட்கப்பட்ட எதையும் அது உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் அவன் கரம் கீழே விழும்போது அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான்